ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் சினிமால நிறைய திரைப்படங்கள் செலவே இல்லாம எந்த ஒரு ப்ரொமோஷனும் இல்லாம ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு மக்கள் வந்து வாயடைக்கிற அளவுக்கு வந்து ஒரு சாதனை படைச்சிருக்கும். அந்த வரிசையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல எடுத்து ப்ரொமோஷனே இல்லாம மிகப்பெரிய வெற்றி பெற்ற மூணு படங்களை பத்தி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம பண்ணுங்க. இந்த மூணு படத்துல நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு சில படம் மிஸ் ஆயிருக்கலாம். அந்த படம் தெரிஞ்சா உங்களுக்கு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் எடுத்த மூணு படத்துல முதல் படம் லப்பர் பந்து. இந்த படத்தோடைய இயக்குனர் தமிழரசன் பச்சைமுத்து அவர்கள். இவருடைய முதல் படம் இதுதான். இந்த படம் பெரிய பெரிய ஸ்டார் கேஸ்ட்லாம் இல்லை, ஹரிஷ் கல்யாண், அட்டகத்தி தினேஷ் இந்த மாதிரியான ஓரளவுக்கு வளர்ந்து வரும் கதாநாயகர்கள் தான் இவரை வச்சு படம் எடுத்திருக்காங்க. இந்த படம் முழுக்க முழுக்க கிரிக்கெட்டை பேஸ் பண்ணி தான் ஒரு ஃபேமிலிக்குள் நடக்கிற சின்ன சின்ன ஈகோ பிரச்சனை, அதுல வர ப்ராப்ளத்தை பேஸ் பண்ணி படம் எடுத்திருப்பாங்க. உண்மையிலேயே இந்த படம் வந்து எப்படி எடுத்தாங்க, எடுக்கும்போது எந்த ஒரு ப்ரொமோஷனும் இல்லை, ரிலீஸ் பண்ணும்போது எந்த ஒரு ப்ரொமோஷனும் இல்லை, ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட், அதாவது வெறும் அஞ்சு கோடி தான் அந்த படத்தோட மொத்த பட்ஜெட்டும். ஆனா அந்த படம் ரிலீஸ் ஆயிட்டு மிகப்பெரிய வெற்றி, ப்ரொமோஷனே இல்லாம மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம்னா கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல லப்பர் பந்துக்கு மிக மிக முக்கியமான இடம் இருக்கு. அஞ்சு கோடி பட்ஜெட்ல கிட்டத்தட்ட அறுபது கோடி வரைக்கும் இந்த படம் வந்து கலெக்ஷன் ஆயிருக்கு.
நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம்.
அடுத்த படம் பிளாக் படம். இந்த படம் ஜீவாவோட கரியர்ல மிக மிக முக்கியமான படம். ஏன்னா ஜீவா வந்து ரொம்ப வருஷமா நல்ல படம் இல்லாம ரொம்ப ஸ்ட்ரகிள் இருந்தாரு. அவருக்கு வந்து ஒரு பிள்ளையார் சொல்லி சொல்லலாம் அந்த படம் ஒரு கம்பேக்கான.
இந்த மாதிரி ஒரு சவுண்ட் நான் கேட்டதே இல்லை.
இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு லூப் கான்செப்டை பேஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பதிமூணுல ரிலீஸ் ஆன ஒரு ஹாலிவுட் படத்தோடைய தழுவல்னு சொல்லலாம் இந்த படம். லூப் கான்செப்ட், அதாவது ஜீவாவும் பிரியா பவானி சங்கரும் ஈசிஆர்ல, சென்னை ஈசிஆர்ல ஒரு கெஸ்ட் ஹவுஸ் வாங்குவாங்க. அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல வீக்கெண்ட்ல போய் ஸ்டே பண்ணுவாங்க. அப்ப ஒரு நைட்ல ஒரு பிரச்சனை ஆகும். அந்த பிரச்சனை ஆகும்போது அந்த ரிசார்ட் விட்டு வெளியே வர முயற்சி பண்ணுவாங்க, வெளியே வர முடியாது. திரும்ப திரும்பவும் ஒரே டைம்ல ஒரே பிளேஸ்ல ரிப்பீட் ஆவாங்க. அந்த மாதிரியான ஒரு லூப் கான்செப்ட், வித்தியாசமான படம் தான். ஒரு ஹாரர் படம் சொல்லலாம்.
Hello, emergency.
நாங்க நாங்க ஒரு பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கோம்.
We we need help. Hello, நான் பேசுறது.
ஹாரர்னு சொன்ன உடனே ஒரு பேய் படம்லாம் இல்ல, ஒரு திகில் படம் தான். ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும் பிளாக் படம். ஜீவாவோட கரியர்ல ஒரு பெஸ்ட் மூவி. இந்த படமும் கம்மியான பட்ஜெட்ல எந்த ஒரு ப்ரொமோஷன் இல்லாம ரிலீஸ் ஆயிட்டு சூப்பரா ஹிட்டான படம் தான் பிளாக் படம். அடுத்து மூணாவது இடத்துல பிரேமலு படம். முழுக்க முழுக்க இளம் கதாநாயகன் கதாநாயகிகள் தான். இந்த படமும் செலவே இல்லாம ஒரு லவ் ஸ்டோரி, முழுக்க முழுக்க காமெடியை பேஸ் பண்ணி எந்த ஒரு சமூக கருத்தும் இல்லாம பொழுதுபோக்குக்காக தான் முக்கியமா. இந்த படத்துல எந்த ஒரு கருத்தும் இருக்காது.
அவகிட்ட ஒரு கனெக்ஷனை கிரியேட் பண்ண பாரு.
அதுக்கப்புறம் அவகிட்ட லவ் சொல்லு.
கம்மியான பட்ஜெட்ல எடுத்திருக்காங்க, மிகப்பெரிய வெற்றியாச்சு. ஏன் இந்த படத்துக்கு ப்ரொமோஷனும் இல்லை, அந்த அளவு ஒரு காமெடியா இருக்கு, நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
பொண்ணை பத்தி யோசிச்சுட்டு இருக்கியா? இத வெளியே போய் சொல்லாத, எல்லாரும் சிரிப்பாங்க.
இந்த மூணு படமும் நான் செலக்ட் பண்ண கம்மியான பட்ஜெட்ல, அதுவும் குறிப்பா இந்த மூணு படத்தோட இயக்குனர் பத்தி சொல்லி ஆகணும். ஒன்னு லப்பர் பந்துக்கு வந்து தமிழரசன் பச்சைமுத்து, பிளாக் படத்துக்கு வந்து கேஜி பாலசுப்ரமணியம், பிரேமலுக்கு கிரிஷ் ஏடி. இது மாதிரியான மூணு டைரக்டர்ஸும் டிபெட், அதாவது முதல் படங்கள். இதுதான் அந்த மூணு டைரக்டர்களை ஒற்றுமையே. மற்ற படங்கள்லாம் மகாராஜா, வாழை இந்த மாதிரி படம்லாம் லிஸ்ட்ல இருக்கு. ஆனா இவங்கெல்லாம் ஆல்ரெடி படம் பண்ண இயக்குநர்கள். இந்த மூணு இயக்குனரும் லப்பர் பந்து, பிரேமலு, பிளாக், இந்த மூணு இயக்குனருடைய முதல் படம்ன்றதெல்லாம் ஸ்பெசிஃபிக்கா இந்த படங்கள்லாம் எடுத்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்து ரொம்ப மெய் சிறந்த படங்கள்லாம் முதல் படமா இருக்கிற டிபட் டைரக்டர்ஸ் யாருன்னு தெரிஞ்சா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.